பசி என்பது ஒரு உணர்வு தான். ஆனால் பணம் இல்லாத போது ஏற்படும் பசி அவமானமாகி விடுகிறது. உண்மைதானங்க. கோவத்தை கூட எப்படியாவது ஒரு சுச்சுவேஷனை நம்ம கண்ட்ரோல் பண்ணிடுவோம். ஆனால் பசியை எக்காரணத்தை கொடுத்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஆனால் பசிக்கிற டைமில் யாராவது ஏதாவது சொல்லிட்டா கூட சல்லுன்னு கோவம் வந்துடும். ஆனால் அது எதுக்காக நம்ம கோவப்பட்டிருக்கோம்னு இது வரைக்குமே கிளாரிஃபை பண்ண முடியாது. Because அந்த பசிக்கிற டைமில், அந்த ஆகாரம் இல்லாத டைமில் யாராவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா கன்ஃபார்ம் நம்ம பசிக்கிற கோவத்தை வந்து மனுஷங்க மேலே கண்டிப்பாக காட்ட தோணும். அதே மாதிரி நம்ம ஃபுட்டை வந்து கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணவே கூடாதுங்க. ஏன்னா இருக்கிற அந்த நம்மளுக்கு கொடுக்குற நாலு அந்த சாப்பாடை வந்து கண்டிப்பாக அது நமக்கு இருக்குது இந்த டைமில். பட் எத்தனையோ பேருக்கு இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்களே, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க நம்ம யோசிக்கிறதே கிடையாதுங்க. சொல்லப்போனால் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் அழகாக அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கான்னா, அவளோட பர்த்டே டைமில் அவள் ஃப்ரெண்ட்ஸோட ஸ்பெண்ட் பண்ணாமல், ஃபேமிலி மெம்பர்ஸோட ஸ்பெண்ட் பண்ணாமல், அவள் அந்த பர்த்டே டைமில் இந்த ரோட் சைடில் இருக்கிற குட்டி குட்டி குழந்தைங்களெல்லாம் அழகாக கூப்பிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தேவையோ அன்னைக்கு அவள் செஞ்சுருக்கா. அண்ட் then அந்த பிள்ளைங்க என்னென்ன சாப்பாடு வந்து அழகாக விரும்புகிறாங்களோ இவளே ஏற்பாடு பண்ணி அழகாக அவள் சர்வ் பண்ணுறா. ஸோ இந்த ஒரு அவளுக்கு இருக்கிற நம்ம டேலண்ட்டை கூட நம்ம அந்த டைமில் என்கரேஜ் பண்ண முடியல. Because நம்ம இந்த டெக்னாலஜி லெவலில் மூவ் ஆன் ஆகிட்டே இருப்போம். இன்றைக்கி நம்ம பர்த்டே கூட சில பேர் மறந்துட்டு அவ்வளோ ஒரு வேலையில் இருப்போம். நம்ம என்ன பண்ணலாம், இன்றைக்கி நம்ம பர்த்டேனா தயவு செஞ்சு ரொம்ப ஆடம்பரமாக நம்ம கொண்டாட தேவை கிடையாது. ஆடம்பர ஆடைகளை ஒன்று போட்டுக்கிட்டு கூட நம்ம எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஓ, ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது அது மட்டும் தான் சொல்லப்படும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த டைமில் அந்த காசை சேர்த்து நம்மளால் முடிஞ்ச ஒரு 4 பேருக்கு உதவி பண்ணி பார்த்தோன்னா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு புண்ணியம் தெரியுமாங்க. ஸோ அதே மாதிரி வெட்டிங் டைமாக இருந்தாலும் சரி, நம்ம எவ்வளோ ஆனிவர்சரி வெட்டிங்ஸ் கொண்டாடுறோம். அந்த டைமில் என்ன பண்ணோம், நிறைய பெரிய ஆஷ்ரம்ஸ் இருக்குது, முதியோர் இல்லம் இருக்குது. ஸோ அவங்களெல்லாம் அந்த பாட்டிமார்களை அம்மாமார்களை போயிட்டு கவனித்து அவங்களுக்கு சேலை எடுத்து கொடுங்க. அது அவங்க கொடுக்குற ஒரு பிளெஸ்ஸிங் எல்லாம் ரொம்ப கடவுளே நம்மக்கிட்ட கொடுக்குற மாதிரிங்க. ஸோ இனி நம்ம ஒரு நல்ல விஷயத்தை ஏற்பாடு பண்ணுவோமா?
கருத்துக்களை மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க.
Okay, bye.
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.